பொழுது இங்க தமிழ்நாட்டிலே ஆட்சி செய்தவர் கருணாநிதி. அவர் மக்களை பார்த்து அம்மா அவர்கள் பொய் சொல்லுகின்றார்கள், மக்களுக்கு தரமாட்டார்கள், வாக்களிக்காதீர்கள் என்றெல்லாம் மக்களை திசை திருப்பினார் கருணா. அப்பொழுது முதலமைச்சர் கருணாநிதி. ஆனால் இங்கு இருக்கின்ற அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து மாண்புமிகு அம்மா அவர்கள் தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்று நீங்கள் வாக்களித்தீர்கள். அப்படி நீங்கள் வாக்களித்ததன் பயனாக அம்மா அவர்கள் ஆட்சியிலே அமர்ந்தவுடன் இருபது கிலோ அரிசியை, விலையில்லா அரிசியை நீங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று திருமண உதவித்தொகை இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் நான்கு கிராம் தங்கம், அதே போன்று ஐம்பதனாயிரம் ரூபாய் நான்கு கிராம் தங்கம் படித்த மாணவியாக இருந்தால், மணப்பெண்ணாக இருந்தால், அது எப்பேற்பட்ட திட்டம் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு திருமணமாகின்ற அந்த ஏழை வீட்டிலே வசிக்கின்ற பெண்ணுக்கு கட்டப்படுகின்ற கழுத்திலே கட்டப்படுகின்ற தாலியானது தங்கத்திலே இருக்க வேண்டும். அதாவது நான்கு கிராம் தங்கம் இல்லை என்றாலும் கூட ஒரு கிராம் தங்கமாவது இருக்க வேண்டும், ஒரு குண்டுமணி தங்கமாவது இருக்க வேண்டும். அது கூட இல்லாமல் எத்தனையோ திருமணங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வெள்ளியிலே வெள்ளியிலே தாலியை செய்து கட்டிக் கொள்கின்றார்கள், மஞ்சள் கட்டிக் கொள்கின்றார்கள். இந்த நிலையை போக்க வேண்டும், அந்த மணப்பெண்ணுடைய அந்த மனதை மகிழ்ச்சியை உருவாக்க வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு அம்மா அவர்கள் நான்கு கிராம் தங்கத்தை வழங்குகின்றார்கள் தாலி செய்வதற்காக. அது எப்பேற்பட்ட திட்டம் என்பதை இங்கு இருக்கின்ற தாய்மார்கள் உணர வேண்டும். இதுவரை உங்களுக்கு தெரிந்ததுதான் சொல்லுகின்றோம். இதுவரை யாருமே எந்த முதலமைச்சரும் எந்த மாநிலத்திலும் தாலிக்கு தங்கம் கொடுத்ததாக சரித்திரமில்லை. மாண்புமிகு அம்மா அவர்கள் தான் கொடுக்கின்றார்கள். அது கூட காயினாக தராங்க. ஏன்னா இந்து மதத்தை சார்ந்தவர்கள் இருக்கின்றார்கள், இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர்கள் இருக்கின்றார்கள், கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் அந்த முறைப்படி தாலி செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த நான்கு கிராம் தங்கத்தை தருகின்றார்கள். எப்பேற்பட்ட திட்டம் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று நம்முடைய மாவட்டத்திலே கிட்டத்தட்ட மாவட்ட ஆட்சியர் அவருடைய தலைமையிலே ஒரு ஐயாயிரம் பேருக்கு மேலாக இந்த திட்டத்திலே பயனடைந்திருக்கின்றார்கள். அந்த தங்கத்தையும் அந்த உதவித்தொகையும் வாங்கியிருக்கின்றார்கள். நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்திலே ஐயாயிரம் பேருக்கு மேல் என்றால் தமிழகத்திலே எவ்வளவு இருக்கும் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இதிலே கூட அம்மா அவர்கள் திருத்தம் கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஏனென்றால் அம்மா அவர்கள் ஆட்சி செய்கின்றார்கள், என்ன நடக்கிறது என்பது உங்களுக்கு தெரிய வேண்டும், அதற்காக சொல்லுகின்றோம்.
இருபத்தி நாலாயிரம் ரூபாய் ஆண்டு வருமானம் என்று இருந்தது. அந்த அந்த மனு கொடுத்து அதை அதை நீங்கள் வாங்க வேண்டும் என இருபத்தி நாலாயிரம் ரூபாய் அந்த ஆண்டு வருமானம். அங்கே விஓ செல்லுகின்ற பொழுது உங்களுக்கு இருபத்தி நாலாயிரம் ரூபாய் நான் போட முடியாது, நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் தான் போடுவேன், ஐம்பதாயிரம் ரூபாய் தான் போடுவேன்னு சொல்லுவாங்க. அந்த நிலையை மாற்ற வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு அம்மா அவர்கள் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி கொடுத்திருக்கின்றார்கள். அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக. எப்பேற்பட்ட திட்டம், எப்படியெல்லாம் மக்கள் நேசிக்கின்றார்கள். அரிசி தராங்க, இது தராங்க, அதாவது அந்த திருமண உதவி. அது மட்டும் இல்ல, கிராமப்புறத்துல எடுத்தீங்கன்னா அங்க இருக்கின்ற அந்த பெண்களுக்கு முப்பதனாயிரம் ரூபாய் பெருமானம் உள்ள ஒரு கறவை பசு பிடிச்சு தராங்க. அதை வச்சு அந்த குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கணும். அந்த கறவை பசு கொடுக்காதவர்களுக்கு நாலு ஆடு, ஒரு ஆட்டினோட ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், நாலு ஆடு பத்தாயிரம் ரூபாய், அதை பராமரிப்பதற்காக ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். இப்படி அந்த குடும்பங்களுக்கு கிராமத்திலே கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று சென்னை மாநகராட்சியில் நாம் எடுத்துக்கொண்டோமானால் இங்க வந்து மலிவு விலை உணவகம் எந்த ஆட்சியிலும் இதுவரை எப்போதுமே இல்லாத அளவிற்கு அந்த ஏழை எளியுடைய அந்த பசியை போக்க வேண்டும், உழைக்கின்றவருடைய பசியை போக்க வேண்டும். உண்டி கொடுத்தாரே உயிர் கொடுத்தாரு சொல்லுவாங்க, அது போல அந்த பசியை போக்க வேண்டும். அவர்கள் அந்த உழைக்கின்ற அந்த ஊதியம் வாங்குகின்ற சமயத்தை சாப்பிடணும். ஒரு ரூபாய்க்கு இட்லி, மூன்று ரூபாய்க்கு தயிர் சாதம், அஞ்சு ரூபாய்க்கு சாம்பார் சாதம், அதுல எலுமிச்சை சாதம் அஞ்சு ரூபாய். இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து இது போட போறாங்க சப்பாத்தி, மூன்று ரூபாய்க்கு ரெண்டு சப்பாத்தி. யாராவது வர்ற போடுறாங்க சொல்லுங்க பார்க்கலாம், அம்மா தான் போட்டுருக்காங்க. அங்க பாருங்க, லைன் நின்று சாப்பிடுறாங்க. வீட்டுல கூட லைன் நிக்க மாட்டாங்க. எத்தனை தட்டு வச்சா எப்ப போடுவோம் சார், எவ்வளவு நேரம் ஆகுதுன்னு வாங்க உட்காந்துங்க. ஆனா அங்க லைன் நின்று சாப்பிட்டுக்கிறாங்க. டை கட்டிருக்கிறான், படிச்சு எல்லாமே டை அப்படி லைன். அவ்வளவு அந்த அளவுக்கு சுத்தமான ஆரோக்கியமான உணவு செய்பவர்கள் யாருன்னா மகளிர். அந்த மகளிர் குழுவை சார்ந்தவர்கள் செய்யறாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல உணவை அங்க கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று வாக்களித்த மக்கள் விலைவாசியினால் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக இருபத்தஞ்சு ரூபாய் பாமாயில் ரேஷன் கடையில, துவரம் பருப்பு முப்பது முப்பது ரூபாய், உளுத்தம் பருப்பு முப்பது ரூபாய் மானிய விலையில் தராங்க. அது மட்டும் இல்ல, அந்த காய்கறி விலை உயரக்கூடாது என்பதற்காக மாண்புமிகு அம்மா விவசாயிகளிடமிருந்து அதை வாங்கி இன்று காய்கறி அங்காடிகள் திறக்கப்பட்டு அந்த விவசாயி என்ன விலைக்கு வாங்கினாங்களோ அதே விலைக்கு இன்று தமிழகத்திலே கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு காய்கறிகளை பார்த்தீங்கன்னா அங்காடியில சரியான கூட்டம். இப்படியெல்லாம் மக்களுக்கு பயன்படுகின்ற திட்டத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பகுதியில் கூட நம்முடைய குமாரி ஹரிகிருஷ்ணன் இருக்கிறவால மிக்சி கிரைண்டர் கொடுத்துட்டாங்க.
கொடுத்தாச்சு. அம்மா வந்து Ambattur ஃபுல்லா கொடுக்கணும்னு ஆசை. ஒவ்வொரு பகுதியா அந்த கம்பெனில இருந்து வருது, மாவட்ட ஆட்சித்தலைவர் நம்ம கலெக்டரோட வருது, கலெக்டர் வந்து அதை பிரிச்சு பிரிச்சு தராரு. உங்க பகுதிக்கு கொடுத்துட்டாரு கலெக்டர், பாதி இன்னும் தரல. ஒவ்வொரு ரேஷன் கடையா கொடுக்குறாங்க. ஒரே நாள்ல தரணும்னு ஆசை, நிதியை கொடுத்துட்டாங்க அம்மா. அதுக்கு முன்னாடி பணத்தையும் கட்டிட்டாங்க. அந்த கம்பெனில செய்து வரதுனால கொஞ்சம் டிலே, இல்லாட்டி ஒரே நாள்ல கொடுத்துருவாங்க. அம்மா ஒரு நான் அந்த ரேஷன் கடை சொன்னாங்க, நூறு ரூபாய் தரணும், ஒரு கிலோ அரிசி தரணும், ஒரு கிலோ சக்கரை தரணும், நாங்க ஒரே நாள்ல கொடுத்தாங்க. அதனால அதுவும் கொடுத்தாங்க. அது பாருங்க எப்படி.